அமைப்புகளும் மக்களுக்கான கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிற இன்னைக்குதான் தமிழ்நாட்டுல பல நாடகம் நடந்துட்டு இருக்குது. பார்த்திருப்பீங்க நீங்க செய்தி சேனல்ல. காலையில இருந்து நாடகம் அமித்ஷாவை வச்சு பிஜேபி முன்னிலைப்படுத்தி நாங்க கூட்டணி அமைக்க போறோன்னு ஐடிசி சோழா ஹோட்டல்ல, செவன் ஸ்டார் ஹோட்டல் அது. நாம ஐம்பது ரூபா விலையேத்தாதரா நீங்க பேசிட்டு இருக்கும் போது அவன் குடிக்கிற ஒரு லிட்டர் தண்ணிக்கு விலை ஐநூறு ரூபா. எங்க ஐடிசி சோழால செவன் ஸ்டார் ஹோட்டல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கோடிக்கணக்கில் பணம் செய்யற பிஜேபி அதிமுக நமக்கு சிலிண்டர் விலைய ஐம்பது ரூபாய் ஏத்துறான், பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துறான். நீங்க ஆட்டோ தோழர்கள் போராடிக்கிட்டே இருக்கிறோம், நாங்களும் தமிழ்நாட்டில் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். கிலோமீட்டர் கட்டணத்தை உயர்த்துன்றோம், இருபத்தஞ்சு ரூபா வச்சுக்கிறோம், அப்படியே இருக்குது பத்து வருஷமா. ஆனா ரேபிடோ போடுறான், ஊபர் போடுறான், அவன் எந்த கணக்குல கிலோமீட்டர் கணக்கு போடுறான்னு தெரியல. நாம போட்டா பின்னாடி போட்டுக்கிறான், என்னன்னு கட்டணம் இல்ல புகார் எண், நீங்க இந்த புகார் பண்ணலான்றான். ஆட்டோ தொழிலாளர்கள் கஷ்டம் போடுறான். ஆனா பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றுவோன்றான், கலால் வரியை உயர்த்துவோன்றான். சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறோன்னு சொன்னா பாருங்க, நியாயமா மானியம் கொடுப்பது ஒத்துக்கிட்ட அடிப்படையில கொடுத்தா இன்னைக்கு நம்ம வங்கி கணக்குக்கு ஐநூறு ரூபா போடணும். நானூத்தி சொச்சு ரூபா இருக்கும் போது விலையை ஏத்தி கூடுதல் விலைக்கு நாங்க பேங்க்ல காசை போடுவோம்னு சொல்லிச்சு இந்த அரசு. நாம ஒரு சிலிண்டர் வாங்கினா ஐநூறு ரூபாய் வரைக்கும் மானியம் போட வேண்டிய இந்த அரசு திரும்ப திரும்ப கேஸ் விலையை உயர்த்திக்கிட்டே இருக்குதுன்றதை கண்டித்து தான் இன்னைக்கு போராட்டம். கேஸ் விலையை உயர்த்தின அமித்ஷாவோடும் பிஜேபியோடும் அதிமுக கூட்டணி சேர்ந்தால் இந்த கேஸ் விலை உயர்வை ஆதரிக்கிறோம்னு அதுக்கு அர்த்தம். பெட்ரோல் டீசல் விலையை உயர்வை நாங்கள் ஆதரிக்கிறோம் அதிமுக சொல்லுதுன்னு அர்த்தம். அததான் காலையில இருந்து நாடகம் நடத்தி முடிச்சுக்கிறான். இங்க பேச்சுவார்த்தைக்கு அமித்ஷா வந்துட்டாரு, பன்னெண்டு மணிக்கு ஸ்கிரீன்ல போடுறான் தேசிய ஜனநாயக கூட்டணி பிரஸ் மீட்டுன்னு. ஆனா பன்னெண்டு மணிக்கு நடக்கல. அதுக்குள்ள தேர்தல் ஆணையம் ஒண்ணு சொல்லுது, அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கலாமா முடக்கி வைக்கலாமான்னு தேர்தல் ஆணையம் இன்னைக்கு விசாரணை எடுத்துக்கிச்சான். ஏன் இன்னைக்கு எடுக்கணும்? அப்புறம் அண்ணாமலை இருப்பாரா, நயினார் நாகேந்திரன் இருப்பாரா, அதுக்கு தனியா ஒரு பேச்சுவார்த்தை, குருமூர்த்தி வீட்டுல ஒரு பேச்சுவார்த்தை. இவ பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு இபிஎஸ் வீட்டுக்கு டீ குடிக்க போறாராம் அமித்ஷா. இது வரைக்கும் தகவல் போடுறாங்க. அவனுக்கு அதுதான் பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை?
பெட்ரோல் டீசல் விலை ஏத்துறதையும் கேஸ் விலை ஏத்துறதையும் பிரச்சனையா நாம பாக்குறோம். அவங்க கோடிக்கணக்கில் பணம் செய்து லாபம் சம்பாதிப்பதற்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளையடிப்பதற்கும் செவன் ஸ்டார் ஹோட்டல்ல பேச்சுவார்த்தை நடத்துவதுதான் பிஜேபியும் அதிமுகவும். இந்த மக்கள் விரோத ஆட்சியைத்தான் நாம் எதிர்க்க வேண்டியது இருக்கிறது. மக்களுக்கு எதிரான இந்த திட்டங்களையும் கொள்கைகளையும் அமுல்படுத்துகிற பிஜேபியை நாம் முறியடிக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். தோழர்களே, நன்றி.